அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கப்பலோட்டிய தமிழன் என்று போற்றப்படும் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒட்டப்பிடாரத்தில் பிறந்தார். வழக்கறிஞராக தகுதி பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு தூத்துக்குடியில் தனது சட்ட பயிற்சியை துவக்கினார். அவரது கூர்மையான வாதமும் அச்சமற்ற போக்கும் விரைவில் அவரை ஒரு பிரபலமான வழக்கறிஞராக மாற்றியது. பாலகங்காதர திலகர் அவர்களுடைய சுதேசி கொள்கையால் ஈர்க்கப்பட்டு வ உ சி பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் வங்கப் பிரிவினைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். சுப்பிரமணிய பாரதியார் மற்றும் சுப்பிரமணிய சிவா ஆகியோருடன் இணைந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு எதிராக போராடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டிஷ் இந்தியா கப்பல் கம்பெனியின் ஏகபோகத்தை உடைக்க பாரதத்தின் முதல் உள்நாட்டு கப்பல் நிறுவனமான சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை துவக்கினார் வ உ சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் தூத்துக்குடி கொழும்பு இடையேயான கப்பல் போக்குவரத்தை துவக்கினார். சுதேசி சிந்தனையால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட பொதுமக்கள் பெருவாரியாக வ உ சியின் சுதேசி கப்பல் நிறுவனத்திற்கு ஆதரவளித்து அவருடைய கப்பலிலேயே பயணம் செய்தனர். இதனால் எரிச்சல் அடைந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் தங்களுடைய கப்பல் பயண கட்டணத்தை பாதியாக குறைத்தது. ஆனாலும் பொதுமக்கள் சுதேசி கப்பலிலேயே பயணம் செய்தனர். ஒரு கட்டத்தில் இலவசமாக பயணம் செய்யலாம் என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் அறிவித்த பிறகும் கூட பொதுமக்கள் சுதேசி கப்பலிலேயே பயணம் செய்தனர். இது ஆங்கிலேயர்களை மேலும் எரிச்சல் அடையச் செய்தது. வ உ சி தனது சுதேசி கப்பல் கம்பன கம்பெனியை தங்களுக்கு விற்றால் மிக அதிக தொகை கொடுப்பதாக அவர்கள் கூறினார். ஆனால் வ உ சி அவர்கள் தான் சுதேசி கப்பல் நிறுவனம் நடத்துவது லாப நோக்கத்திற்காக அல்ல, மக்களுக்கு சுதேசி உணர்வை ஊட்டவே என்று திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். இது ஆங்கிலேயர்களின் கோபத்தை உச்சிக்கே எடுத்துச் சென்றது. அவர்கள் வ உ சியை கைது செய்ய ஒரு வாய்ப்புக்காக காத்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு தூத்துக்குடியில் கோரல் மில்ஸ் என்ற தொழிற்சாலையில் தொழிலாளர்களுக்கு குறுகிய பணி நேரமும் நியாயமான ஊதியமும் வழங்க வேண்டும் என்று போராட்டத்தை அறிவித்தார். இது மகாத்மா காந்தியின் சம்பரன் சத்தியாகிரகத்திற்கு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. அத்தோடு பிபின் சந்திரபால் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டதை கொண்டாடவும் தேசிய கொடியை ஏற்றவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி காலையில் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை நடத்த வ உ சி அறிவித்தார். பிரிட்டிஷார் எதிர்பார்த்து கொண்டிருந்த வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்தது. அவர்கள் வ உ சியை கைது செய்து இரட்டை ஆயுள் தண்டனை விதித்தனர். வ உ சிக்கு கடுமையான சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. கோணிப்பை செய்தல் மற்றும் செக்கு இழுத்தல் ஆகிய கொடுமையான பணிகளில் அவர் சிறையில் ஈடுபடுத்தப்பட்டார். ஆனாலும் அவர் மன உறுதி குலையவில்லை. செல்வச் செழிப்பில் வாழ்ந்த வ உ சி சிறையில் செக்கு இழுத்து கஷ்டப்படுவதை நினைத்து வேதனைப்பட்ட அவர்களது சக சிறைவாசிகளிடம் வ உ சி சிரித்துக்கொண்டே, நான் எங்கே செக்கு இழுக்கிறேன், பாரத தாயை நடுவில் அமர வைத்து அவரை அல்லவா வலம் வந்து கொண்டிருக்கிறேன் என்று சிரித்துக்கொண்டே கூறுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அவர் சிறையில் அடைக்கப்பட்டதை தொடர்ந்து அவரது சுதேசி கப்பல் நிறுவனம் முடங்கியது. இறுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் மூட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது.
வ உ சி அவர்களின் வழக்கறிஞர் உரிமமும் ரத்து செய்யப்பட்டது. நான்கு ஆண்டுகள் கடுமையான சிறைவாசத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மேல்முறையீட்டு வழக்கில் அவர் விடுதலை செய்யப்பட்டார். பின்னர் அவருடைய வழக்கறிஞர் உரிமமும் புதுப்பிக்கப்பட்டது. ஆனாலும் அவரால் அந்த பணியை தொடர இயலவில்லை. வ உ சி அவர்கள் மெய்யறம், மெய்யறிவு போன்ற சிறந்த தமிழ் நூல்களை எழுதினார். திருக்குறள் மற்றும் தொல்காப்பியத்திற்கு உரை எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இறக்கும் வரை எழுத்து மற்றும் பொதுப்பணிகளில் கவனம் செலுத்தினார் வ உ சி. ஒரு வழக்கறிஞர், தேசியவாதி, தொழிலாளர் நல போராளி, தமிழ் இலக்கியவாதி போன்ற பன்முக தலைவராக வ உ சி திகழ்ந்தார். சுதேசியை தனது வாழ்க்கை முறையாக கொண்ட அந்த பெருமகனாரை என்றும் போற்றி அவர் காட்டிய பாதையில் செல்வோம்.